வணக்கம், வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். உடல் சோர்வாக இருக்கிறது, உடல் பலவீனமாக இருக்கிறது, மூச்சு திணறலாக இருக்கிறது, தோல் வெளிரிய ஒரு மஞ்சள் கலரில் இருக்கிறது, பிபி, தலை சுத்தல், தலைவலி, ஞாபக சக்தி குறைவாக இருக்கிறது, இதெல்லாம் இருந்தால் ரத்தத்தில் hemoglobin குறைபாடாக இருக்குன்னு அர்த்தம். இப்படி டெஸ்ட்டில் கூட நீங்கள் உறுதி பண்ணிக்கிட்டா இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறதா அர்த்தம். விட்டமின் பி டுவெல் குறைவாகவும் இருக்கும். இத்தகைய நிலையில் இருக்கிறவங்க கவலையே வேண்டாம். நமது பாரம்பரிய மருத்துவ முறைப்படி கரிசாலை தீநீர் தயார் செய்து பயன்படுத்துவதன் மூலம் மேற்கொண்ட பிரச்சனைகளிலிருந்து எந்தவித பக்க விளைவுகளுமே இல்லாமல் நிவாரணம் அடையலாம். இதுக்கு தேவையானது கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய், மாதுளை, அத்திப்பழம், திரிக்கடுகு. இதை கொண்டு தயாரித்த அந்த தீநீர் காலையிலையும் இரவுலையும் உணவுக்கு பின் ஒரு இருபது மில்லி அளவுக்கு எடுத்து நூறு மில்லி பாலுடன் அதை சாப்பிட்டுட்டு அல்லது மிதமான சுடுதண்ணியில் கூட சாப்பிட்டு வரலாம். இது போல் சாப்பிட்டு வந்தாக்கா ஹீமோகுளோபினுடைய அளவு அதிசயத்தக்க அளவுக்கு உயரும், நோய் எதிர்ப்பு சக்தி பெருகும், அந்த மூச்சு இறைக்கிறது இதெல்லாம் சரியாயிடும். அந்த அடிக்கடி வரக்கூடிய அந்த தலைவலி வராது. இந்த சிறந்த மூலிகை தீநீரை வந்து இந்த பிரச்சனை உடையவங்க பயன்படுத்தி பலன் பெறலாம். இந்த கரிசாலை தீநீர் தேவைப்படுறவங்க என்னை அலைபேசியில் தொடர்பு கொண்டு பெறலாம். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.